ஹலோ, ஒரு நிமிஷம். ஒரு ஊர்ல ஒரு கணவனும் மனைவியும் ரொம்ப சந்தோஷமாகவும் மிகுந்த அன்போடும் வாழ்ந்து வந்தாங்க. திடீர்னு அவருடைய மனைவி தோல் நோயினால பாதிக்கப்பட்டா. எத்தனையோ சிகிச்சை அளித்தும் எவ்வளவோ பார்த்தும் எந்த பயனும் இல்லை. அவளுடைய தோல் வியாதியும் சரீர பலவீனமும் படிப்படியா அதிகமாய்கிட்டே இருந்துச்சு. அப்படி இருந்தும் அவளுடைய கணவர் எந்தவித வேறுபாடும் இல்லாம முகச்சுளிவும் இல்லாம இந்த நிலையில தேவன் நம்மை நடத்துவார்னு சொல்லி அவளோட கூட சந்தோஷமா வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் கணவன் வேலையிலிருந்து திரும்பி வரும்போது விபத்துக்குள்ளாகி தன்னுடைய பார்வையை இழந்து போயிட்டான். இதற்கிடையில மனைவியுடைய தோல் வியாதி நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. அது அவளுடைய சரீரத்தை அலங்கோலமா மாற்றிட்டு, நல்ல வேளை நான் வேதனைப்படுவது என்னுடைய கணவருக்கு தெரியல, நான் இவ்வளவு அசிங்கமா இருக்கிறத அவர் நல்ல வேளை பார்க்கல அப்படின்னு சொல்லி அவ தன்னுடைய ஆழ் மனதுல அடிக்கடி சந்தோஷப்பட்டு கொண்டா. நாட்கள் செல்ல செல்ல சரீர பலவீனங்கள் அதிகமாகி அவள் ஒரு நாள் மரித்து போனா. தன்னுடைய மனைவியுடைய மரணத்தை அவனால தாங்கவே முடியல. தன்னுடைய மனைவியை அடக்கம் செஞ்சுட்டு அவன் தனியா நடந்து வந்து கொண்டே இருந்தான். அப்போ அவனுக்கு பின்னால ஒருத்தர், ஏய், நீ ஒரு குருடன் ஆயிடுச்சே, எப்படி தனியா யாருடைய துணையும் இல்லாம நீ நடந்து வர அப்படின்னு அவனை பார்த்து கேட்டாரு. அதுக்கு அவன் சொன்னான், நான் குருடன் இல்லை, என்னுடைய மனைவி அடைந்த அந்த தோல் வியாதியுடைய பாதிப்பை நான் பார்த்தா அவளுடைய மனம் ரொம்ப காயப்படும், அதனால நான் ஒரு குருடனை போல பாசாங்கு செஞ்சேன்னு சொன்னான். எத்தனை அன்பு பார்த்தீங்களா? பிறருடைய குறைகள் நம்முடைய கண்களுக்கு தெரிஞ்சா அவங்களுடைய மனம் புண்படாமல் இருப்பதற்காக நம்ம தெரியாதது போலவே இருக்கணும். இதுதான் தன்னை போல பிறனை நேசி என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம். ஆமாங்க, வேதத்துல கூட நோவா தண்ணியில எச்சு வஸ்திரம் விலகி இருந்தப்போ அவருடைய ஒரு மகன் வந்து மற்ற தன்னுடைய சகோதரனிடத்துல சொல்லி கேலி செஞ்சு சாபத்தை பெற்றுக்கொண்டான். ஆனா மற்ற பிள்ளைகளோ அப்படி செய்யல. பின்புறமா நடந்து வந்து தகப்பனை மூடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி நாம வாசிக்கிறோம். நாமும் மற்றவர்களுடைய குறைகளை மறந்து நம்முடைய பாவங்களை தேவன் எப்படி மூடிவிட்டாரோ அதே போல நாமும் மூடிவிட கற்றுக்கொள்ளணும். நிறைவான நம்முடைய தேவன் நம்முடைய குறைகளையும் நம்முடைய பலவீனங்களையும் உணர்ந்தவரா பாவத்தின் ஆழங்களையும் பார்த்து நம்மை உள்ளவாறே ஏற்றுக்கொண்டார் அல்லவா? நாமும் பிறருடைய குறைகளை தெரிந்து கொள்ள விருப்பம் வேண்டாம். மற்றவர்களுடைய பலவீனங்களை அற்பமா எண்ணாம கிறிஸ்துவ போல உள்ளவாறே ஏற்றுக்கொள்ள மனதா இருப்போமா?